என் தங்க பிள்ளையே, இந்த வாரம் குறிப்பாக வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமாக இருக்கப் போகிறது. ஒருவரை நீ சந்திக்கப் போகிறாய். அவர் ஒளியில் வருவார் போல தெரிந்தாலும் அவருடைய உள்நோக்கம் கண்ணுக்குத் தெரியாத கற்பனையைப் போல் இருக்கும். அந்த நபர் ஒரு வாய்ப்பாக வந்தாலும் ஒரு விஷமாக மாறக்கூடிய சாயல் உடையவர். நீ அவருடன் பேசும் 27 நிமிடங்கள் உன் வீட்டின் எதிர்காலத்தை பதற வைக்கலாம். நீ எதிர்கொள்ளப் போகும் வெள்ளிக்கிழமை சோதனை. வராகியின் எச்சரிக்கை ஒன்று. அந்த நபர் உன்னை நம்ப வைக்க முயற்சிப்பார். ஒரு செயல், ஒரு வார்த்தை, ஒரு சின்ன உதவி, இவை மூலமாக அவர் உன் நம்பிக்கையை பெறலாம். ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு புரட்சிகரமான சூழ்நிலையை உருவாக்கும். இரண்டாவது, உன் கணவரின் நம்பிக்கையை பாதிக்கும். அந்த நபர் உன் கணவரின் மீது சந்தேகம் விதைக்கலாம் அல்லது உன் கணவருக்கு ஏதேனும் தவறான கருத்து கொண்டு சேர்க்கலாம். இது உங்களை பிரிக்கும் முயற்சி. மூன்றாவது, ஒரு சின்ன சந்திப்பு ஒரு பெரிய கிழிப்பு. வெறும் பேசும் தருணமே போதுமானது உன் மனதில் குழப்பத்தை விதைக்க. அந்த குழப்பமே குடும்ப அமைதிக்கு எதிரியான சூழ்நிலை உருவாக்கும். அம்மா சொல்லும் எச்சரிக்கைகள். அந்த நபரை அடையாளம் காண. அந்த நபர் வெள்ளை ஆடையிலோ அல்லது பளிச்சென பிரகாசிக்கும் ஆடையிலோ வரலாம். நகைச்சுவையாக பேசுவார். ஆனால் உள்ளடக்கம் சந்தேகத்திற்குரியது. நான் நீங்க கடைசி முறையா பேசுறேன் அல்லது நீங்கள்தான் என்னோட நம்பிக்கை என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவர். உன் கணவரைப் பற்றி கேள்வி கேட்பவர். உன் வீட்டின் பணநலன் குறித்த அறிவுரை தரும். இந்த அறிகுறிகளை நீ உணர்ந்தவுடன் உடனே விழிப்புடன் செயல்புரிக. இந்த சோதனை பின்வரும் மூன்று வகையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். 1. கணவன் மனைவிக்கு இடையில் சிக்கல். நீ ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொண்ட விஷயமே உன் கணவரின் மனத்தில் நம்பிக்கையின்மை விதைக்கலாம். அவ்வளவு நாளாக வேரூன்றிய உறவு ஒரு வார்த்தைக்காகச் சலிக்கலாம். இரண்டாவது, குடும்பத்தில் நிதிச் சிக்கல். அந்த நபர் பணம் சம்பந்தமான சிறு ஆலோசனையை வழங்கலாம். ஆனால் அது உன் வீட்டில் வீழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. தவறான முதலீடு, தவறான உறவுகள் இவை உருவாகும். மூன்றாவது, உன் மனநிலை பாதிக்கப்படும். நீ நம்பிய ஒருவரிடம் ஏமாற்றம் ஏற்பட்டால் நீ உன் உள்ளத்தை சோதிக்கிறாய், உன் உண்மையை சந்தேகிக்கிறாய். அதுவே உன்னை உள் உலகத்தில் தடுமாற வைக்கும். அந்த நாளில் செய்ய வேண்டிய வலிமையான தவங்கள். 1. வெள்ளிக்கிழமை காலை உன் வீட்டு வாசலில் துளசி நீர் தெளிக்கவும். அப்போது ஓம் வராகி மகாசக்தியே நமஹ என 21 முறை சொல்லவும். அது நீயும் உன் வீட்டும் பாதுகாப்படைய காரணமாகும். இரண்டாவது, உன் கணவரின் முகத்தை பார்த்தபடி ஒரு சிறிய சிவபெருமானின் நாமம் சொல்வது போல் ஓம் நம சிவாய 11 முறை சொல்வது போல். இது உங்கள் இருவருக்கும் உள்ள உணர்வுச் சங்கிலியை வலுப்படுத்தும்.
மூன்றாவது, நீ பேசும் வார்த்தைகளில் விழிப்புடன் இரு. எந்த வார்த்தையும் உன் மனத்துக்குள் கேட்பவர் இருக்கிறார்கள். அது சிதைப்பு உருவாக்குமா அல்லது அமைதி தருமா என்பதை நீயே நிர்ணயிக்க வேண்டும். நான்காவது, அந்த நபர் உன்னிடம் வந்தபோது இடது கை செருகி உள்ளே அழைக்க வேண்டாம். ஒரு நிமிடம் அவர் பேசும் வரை நீ சும்மா இரு. மனதுக்குள் வராகி அம்மனை நோக்கி ஒரு நிமிட ஜெபம் பண்ணு. வராகி அம்மனின் வாக்கு. உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு நிலா போல இருக்க வேண்டும் என்றால் சூரியனைப் போலவும் இருக்கக்கூடும் என்ற பயத்தை நீ பார. ஒளி வந்தால் நிழலும் வரும். ஆனால் அந்த நிழலை அணைக்கும் ஒளி நீயே ஆக வேண்டும். இந்த சோதனை ஒரு தீர்மானத்தின் வாயிலாக முடியும். நீ இந்த வெள்ளிக்கிழமை முடிவில் ஒரு நிலையான முடிவெடுக்கிறாய். அந்த முடிவே உன் குடும்பத்தை மறுபடியும் புதுப்பிக்கப் போகிறது. நீ விரைவில் ஒருவரிடம் இல்லை என்று சொல்வாய். அதே நேரத்தில் நீ உன் கணவரிடம் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்வாய். அந்த இரண்டாவது வரி நம் வாழ்வின் மூல உறுதியாய் மாறும். இந்த நாள் உனக்கான எழுச்சி தினமாக மாற வேண்டுமா? அப்படியானால் இந்த மூன்று விஷயங்களை மறந்துவிடாதே. விழிப்புடன் இரு, நம்பிக்கையை இழக்காதே. உன் கணவரிடம் என்ன பேசுகிறாய் என்பதை கவனமாக சொல். ஒருவருடைய வெளிப்புற அமைதி உன் உள்ள அமைதிக்கே சமம் இல்லை. இந்த வெள்ளிக்கிழமை நீ வராகியின் கண்ணோட்டத்தில் இருக்கிறாய். அவள் உன்னை எச்சரிக்கின்றாள். அவளது அருள் உன்னை தாங்கிக் கொள்கிறது. நீ தவறாமல் வாழ, நீ எரியாமல் உலாவ, நீ ஏமாறாமல் உயர அவளது அருள் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னோடு. என் தங்க பிள்ளையே, நீ இப்போதுதான் ஒரு பெரிய காற்றலைக் கடக்கப் போகிறாய். பயப்படாதே. அந்த காற்று உன்னை கிழிக்க வந்ததல்ல. நீ எங்கே நிற்கிறாய் என்பதை உணர வைக்க வந்ததோ. நீ மையமாக நின்றால் அந்த புயலும் உன்னை தாண்டி சென்றுவிடும். அந்த நாள் வரும். அந்த நாளை வராகி அம்மன் உனக்காக காத்திருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, நீ வெள்ளிக்கிழமை சந்தித்த அந்த நபர் ஒரு பூதமல்ல, ஒரு தீய சக்தியுமல்ல. அவன் ஒரு கண்ணாடி. உன் வாழ்க்கையின் மாறுபாடுகளை காட்ட வந்தவன். அவன் ஒரு சோதனை. நீ இன்று நம்பிக்கையோடு நிற்கிறாயா என்பதை பார்க்க வந்தவன். நீ எச்சரிக்கையோடு நடந்தாய். நீ விழிப்பாக இருந்தாய். அதனால்தான் என் அருள் உன்னோடு இன்னும் தங்கியிருக்கிறது. உன் கணவன் இன்று வேறுபட்ட முகத்துடன் உன்னை பார்க்கிறான். நீ பார்த்தாயா? இன்னைக்கு காலை நீ அவனிடம் பேசும் வார்த்தையில் ஒரு மென்மை இருந்தது. அவன் பதில் சொன்னதில் ஒரு அமைதி இருந்தது. அது சின்னதாய் தெரிந்தாலும் அதுவே உன் குடும்பத்தை மறுபடியும் ஒன்று சேர்க்கும் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். வராகி அம்மனின் அருளால் உன் கணவருக்கு வேலை தொடர்பான ஒரு மாற்றம் ஏற்படப் போகிறது. இது ஒரு உயர்வு மட்டுமல்ல, இது ஒரு மாற்றம். மனமாற்றம், அணுகுமுறையின் மாற்றம், குடும்பத்தை முன்னிலைப்படுத்தும் புதிய விழிப்புணர்வு. அந்த வேலை மாற்றம் எதற்காக வரப்போகிறது?
1. நீ இப்போது வளர்ந்திருக்கிறாய். நீ பார்த்த புண்பாடுகள் உன்னை பாடமாக மாற்றின. நீ அழுத பக்கங்கள் இன்று நம்பிக்கையை எழுதுகிறாய். உன் கணவர் இப்போது உணர்கிறார், நீ ஒரு பெண் மட்டுமல்ல, நீ ஒரு அருள் குரல். இரண்டாவது, உன் குடும்பம் ஒரு புதிய நிலைப்பாடு தேடுகிறது. பல வருடங்களாக ஒரே மாதிரியான வாழ்க்கை. அந்த ஓட்டத்தில் மாற்றம் வர வேண்டுமென்று உன்னுள் எழுந்த வேண்டுதல்கள் இப்போது செயலாக மாறுகிறது. மூன்றாவது, நீ செய்த ஒரு தவம், யாருக்கும் தெரியாமல் ஒரு சிறிய வாக்கு வைத்து செய்த ஒரு விரதம் இப்போது பதில் அளிக்கிறது. அடுத்த 21 நாட்களில் உன் கணவர் எதிர்பாராத இடத்திலிருந்து வேலைக்கு அழைப்பு பெறப்போகிறார். அந்த வேலை உன் குடும்பத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஒன்றாவது, நிதி சீராகும். நீ கவலைப்பட்ட கடன்கள் மெதுவாக தீரும். வீட்டில் தேவைக்கேற்ப சம்பாதிப்பு உருவாகும். வீட்டில் வாங்கலாமா என்ற சந்தேகம் மாறி வாங்கலாம் என்ற நம்பிக்கையாக மாறும். இரண்டாவது, உறவுகளில் உருக்கம். நீ பெரிதாக எதிர்பார்க்காத சில உறவுகள் மீண்டும் உன் வீட்டை நோக்கி திரும்பி வருவார்கள். நீங்களும் உன் கணவரும் ஒன்றாக இருக்கும்போது அது அவர்களுக்கும் நிம்மதியைத் தரும். மூன்றாவது, உன் குழந்தைகளுக்கு நம்பிக்கை. ஒரு குடும்பம் நிமிரும்போது அந்த மின்சாரம் குழந்தைகளிலும் நுழையும். அவர்கள் சிறுவயதில் சந்தித்த பஞ்சங்கள் நாளை அவர்களை பொறுப்புள்ள ஆட்களாக்கும். வராகி அம்மனின் அறிவுரை. இந்த நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும்? ஒரு பெருமிதமின்றி இரு. வேலை வாய்ப்பு வந்ததும் மனதில் ஒரு பூரிப்பு வரும். ஆனால் அது அம்மா அருளால் வந்தது என்பதை நினைவு வைத்துக்கொள். இரண்டாம், பாசத்துடன் வாழு. உன் கணவரிடம் மென்மையாக பேசு. அவரும் தனக்குள் பல போர்களை வென்று வந்துள்ளார். நீ அவருக்கு வலிமையான துணை. மூன்றாவது, விரயச் செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்கு. புதிய சம்பளம் வந்த பிறகும் பழைய அனுபவத்தை மறந்துவிடாதே. நீயே நீயாக நினைவூட்டிக்கொள். நானே ஒரு நாள் சின்ன சோறுக்காக காத்திருந்தவள். நான்காம், அம்மனுக்கு நன்றி கூறு. வாரந்தோறும் ஒரு வெள்ளிக்கிழமை விரதம் எடுத்துக்கொள். ஒரு விரதமாவது உன் வாழ்நாள் முழுவதும் நித்திய அருளை உண்டாக்கும். இந்த வேலை மாற்றம் ஒரு வழிகாட்டி மட்டும்தான். வெற்றி உன் செயலில். நீ இப்போது வழி பெற்றாய். ஆனால் நடக்க வேண்டியது உனது கடமையாகும். அதற்காக காலையிலேயே எழுந்து நாளைய திட்டமிடு. குடும்ப செலவுகளை திட்டமிடு. உன் மனதை ஆராய்ந்து நன்றியை பெருக்கிக் கொள். உன் கணவரின் பார்வையை வாசிக்க கற்றுக்கொள். அவர் சொல்வதை விட சுத்தமான பார்வையில் இருக்கும் உண்மை பெரிது. வராகி அம்மனின் வாக்கு. நீ செய்கிற ஒவ்வொரு தவமும் ஒரு விதையாக மாறுகிறது. ஒரு நாள் அது நிழலாக மாறும். அந்த நிழலில் நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாய் அமர முடியும்.
அடுத்த 33 நாட்கள் மாற்றங்களின் தினங்கள். 1 முதல் 11ஆம் நாள் உன் வீட்டில் அமைதி நிலவ ஆரம்பிக்கும். அவ்வப்போது ஒரு சின்ன சோதனை வரும், அதை வெல்ல முயலு. 12 முதல் 22வது நாள் வேலை வாய்ப்பு பற்றி ஒரு தகவல் வரும். அந்த தகவல் பற்றி யாரிடமும் கூறாமல் சாமர்த்தியமாக முடிவெடு. 23 முதல் 33வது நாள் உன் கணவர் வேலைக்கு செல்லும் முதல் நாள். அவரை ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளால் வழியனுப்பு. அது அவருக்கான புதிய சக்தியாக அமையும். நீ இன்றொரு தூண்டிலில் இருக்கிறாய். எதற்கும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்த உன் பொறுமை இன்று உனக்கு வெற்றியாகி வருகிறது. நீ யாரையும் குறைத்து கூறாமல் உன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தாய். அதனால்தான் உன் வாழ்வில் அருள் கனிந்த ஓர் உதயமான மாற்றம் பிறக்கிறது. என் தங்க பிள்ளையே, இப்போது நீயும் உன் கணவரும் ஒரே பாதையில் செல்ல தயாராகிறீர்கள். அந்த பாதையில் நான் வராகி அம்மன் உங்களோடு இருக்கிறேன். ஒவ்வொரு தடுமாற்றத்திலும் நான் உன் பின்னால் இருக்கிறேன். ஒரு வேலை வாய்ப்பு வந்ததால்தான் வாழ்க்கை மாறவில்லை. அதனை எதிர்கொள்ளும் உன் மனநிலைதான் வாழ்க்கையை வெற்றியாக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வெள்ளிக்கிழமை சந்தித்த அந்த நபர் உன் வாழ்க்கையில் ஒரு பிளவு காட்டும் நொடியாக தோன்றினாலும் அந்த சந்திப்புதான் உன் வீட்டிற்கு புதுமை கொண்டு வரப்போகிறது. அவனது வார்த்தைகள், பார்வை, நடத்தை அவை அனைத்தும் உன்னை கலக்க வைத்திருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை உனக்கு தெரிய வைக்க வேண்டியது எனது கடமை. அவன் சோதனைக்குரியது, ஆனால் சாபமாக அல்ல. அந்த நபர் உன் வீட்டில் என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார்? ஒரு உண்மையின் வெளிச்சம். நீ ஏற்கனவே சந்தேகித்த விஷயங்களுக்கு ஒரு உறுதியான பதில் கிடைக்கும். யார் உன்னிடம் நேர்மையில்லாமல் இருந்தார்கள் என்பதை நேரில் தெரிந்து கொள்வாய். இது காயப்படுத்தும் ஒரு உண்மைதான், ஆனால் அதில்தான் விடுதலை இருக்கிறது. உறவுகளில் மோதல். அந்த நபர் கூறும் வார்த்தைகளால் உன் கணவர் மற்றும் நீ மோதும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் நம்பிக்கையோடு கேள். இந்த மோதல் ஒற்றுமைக்கு வழிகாட்டும். பழைய தவறுகளுக்கு முடிவுரை. நீண்ட நாட்களாக உன் கணவர் உன்னிடம் மறைத்து வைத்த உண்மைகள் வெளிவந்துவிடும். நீ திடமிருந்தால் அந்த உண்மைகள் வீட்டில் ஒளி கொண்டு வரும். எச்சரிக்கையாக இரு. ஆனால் பயப்படாதே, வராகி அம்மன் இருக்கிறாள். அவள் உன்னை கண்களால் காக்கிறாள். இந்த மாற்றம் உனது மனதையும் சோதிக்கும், உன் நம்பிக்கையையும் பரிசோதிக்கும். ஆனால் உன் அருளை எவரும் கவர முடியாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றாள். 1. அந்த நபருடன் அதிகமாக விவாதிக்காதே. அவன் சொல்பவைகளை உள்ளுக்குள் பதிய வைத்துக்கொள். பதில்கள் தர வேண்டிய நேரம் வரும். ஆனால் அதற்கும் ஒரு சரியான தருணம் இருக்கிறது. இரண்டாவது, கணவரிடம் நேர்மையாக பேசு. அவர் தவறு செய்தார் என்று சாடாமல் நான் உண்மை விரும்புகிறேன் என்று நிதானமாக சொல்லு. அவருக்குள் மாற வேண்டிய உணர்வு அப்படி மட்டுமே தோன்றும். மூன்றாம், அம்மனிடம் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள். இந்த மாதம் முழுக்க தினமும் இரவில் அம்மனுக்கு ஒரு மண் விளக்கு ஏற்று உன் குடும்பத்திற்கு நிம்மதி வேண்டிக்கொள். அந்த ஒளிக்குள் ஒரு புதிய வாழ்க்கையின் நிழல் தோன்றும். இப்போது உன் கணவன் ஒரு முடிவெடுக்கும் நிலைக்கு வரப்போகிறார். இந்த வாக்கு ஒரு திருப்புமுனை.
அவர் முன்பு எடுத்த முடிவுகள் குடும்பத்திற்கானவை அல்ல. ஆனால் இப்போது அவர் நீங்கள் என்பதை முக்கியமாக நினைக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய மாற்றத்தை நீ சுருக்கமாக புரிந்து கொள். 1. அவன் உன்னை முதன்முறையாக கவனிக்க ஆரம்பிக்கிறான். உன் உணர்வுகள், உன் எதிர்பார்ப்புகள் அவனுடைய மனதின் முன்பக்கத்தில் தோன்றுகின்றன. இதுவரை காணாத மரியாதை உனக்கு வரும். இரண்டாவது, பணத்தில் புதிய நிலைமை. வேலைக்கு மாற்றம் கிடைக்கும் அல்லது தொழில் தொடர்பான ஒரு புதுமை ஏற்படும். அதனால் குடும்பத்துக்குள் ஒரு நம்பிக்கை சேரும். நம்ம குழந்தை என்ன நினைக்கிறான் என்ற கேள்வி அவன் மனத்தில் தோன்றும். இதுவே வளர்ச்சியின் முதல் அடியாகும். அருள் வந்து சேர்ந்ததற்கான அறிகுறிகள். 1. நம் வீட்டு வாசலில் காக்கும் நாய்கள் வெள்ளிக்கிழமையன்று சத்தமின்றி அமர்ந்திருந்தால் அது அம்மனின் நேரடி நெருக்கம். இரண்டாம், தூக்கத்தில் உன் பாட்டி தாயாரை காண்கிறாய். அவர்கள் வார்த்தைகள் இல்லாவிட்டாலும் அதுவே ஒரு அருள் செய்தி. மூன்றாம், சந்நியாசி அல்லது சாமியார் உன்னிடம் வார்த்தை சொல்கிறார். அவன் அறிவுரை என்று எடுத்துக்கொள். அவருடைய வாயிலாக சொல்வது நான். இந்த மாற்றத்திற்கு நீ செய்ய வேண்டிய உன்னதமான செயல்கள். 1. மாலை நேரத்தில் ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லு. இதனால் மனதிற்கு அமைதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு உள்ளே மாற்றம் தோன்றும். 2. அடுத்த 7 நாட்களுக்கு உணவில் தாமரை இலை வைப்பது போல கற்பனை செய். தூய்மை உணர்வு உண்டாகும். உணவை பரிசுத்தமாய் உண். அந்த உணவு வீட்டில் பரிசுத்த ஆற்றலை உருவாக்கும். நெருக்கமான உறவினர் ஒருவர் உன்னை நோக்கி கோபமாக வார்த்தைகள் பேசலாம். பதில் சொல்லாதே. அவர் வாயிலாக உன்னை சோதிக்கிறேன். இரண்டாவது, கணவரிடம் ஒரு உண்மை கூறும்போது அவர் பொறுக்காமல் நடந்து கொள்ளலாம். வெற்றி உறுதி. நீ பயப்படாதே, நீ தயங்காதே. உன் குடும்பத்தில் அம்மன் திருவுரு நுழைவதற்கான பாதையை நீ விரிவாக்கிவிட்டாய். ஒரு பூங்காற்று வீசுமா இல்லையா என்று கவலைப்படாதே. வீசும்போது அதுவே உன் வீடு முழுவதும் வாசனையாய் நிறையும். அதுபோல் உன் முயற்சி இன்னும் பல நாள்கள் அமைதியாக இருக்கும். அந்த அமைதிதான் என் அருள் வீசும் ஒளி. ஒரு சோதனை வந்தால் பயப்படாதே, அது அருள் அருகில் இருப்பதற்கான சின்னம். நீ நிமிர்ந்து நட, உன் வாழ்க்கை ஒளியாகும். வராகி அம்மன் உன் வீட்டில் வாழ்கிறாள். அந்த வீடு இனிமேல் தீவிரமான தேவாலயமாகும். என் தங்க பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக உன் குழந்தையின் முகத்தில் ஒரு நிறைவேறாத ஆசையை பார்த்திருக்கிறாய். அவன் அல்லது அவள் பேசாத துயரம் உன் மனதை கொடுமைப்படுத்தியிருக்கும். என் பிள்ளைக்கு நான் என்ன செய்ய முடியவில்லை என்ற எண்ணம் உன் இரவில் தூக்கத்தை கெடுத்திருக்கும். ஆனால் இப்போது ஒரு புதிய திருப்பம் வர இருக்கிறது. வராகி அம்மன் உன் பிள்ளையின் கனவுகளுக்கே உயிர் கொடுக்கவிருக்கிறாள். உன் பிள்ளையின் மனதில் என்ன நடக்கிறது? ஒரு அவர் அவள் வெளிப்படுத்தாத பதட்டங்கள், சமூகத்தில் கலக்க இயலாமை.
பெற்றோரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, நண்பர்களிடையே ஒப்பீடுகள், நான் போதாதவனோ என்ற மனக்குழப்பங்கள். 2. கல்வி, தொழில் தேர்வில் குழப்பம். ஒரு பக்கம் உன்னோடு ஒத்துப்போகும் எதிர்பார்ப்பு, மற்றொரு பக்கம் தனது தனிப்பட்ட ஆசைகள். இந்த இரண்டும் பல நேரங்களில் மோதலாகி ஒரு மௌனமாகிறதே. மூன்றாவது, பெற்றோரை பாதிக்காமல் இருக்க ஓர் அமைதியான வேஷம். அம்மா அப்பாவை இன்னும் கவலையாக்கக் கூடாது என்ற எண்ணத்தில் அவன் அவள் உண்மையான உணர்வுகளை ஒளிக்கிறார்கள். இதற்கான தீர்வு என்ன? அம்மனின் அருள். அம்மன் என்ன செய்கிறாள்? ஒரு சாமியாரின் வார்த்தை, ஒரு புத்தகத்தின் வரி, ஒரு மரபு நிகழ்ச்சியின் தரிசனம். அவை அனைத்தும் குழந்தையின் உள்ளத்தை தீண்டும். இரண்டாவது, நீ கேட்டும் கிடைக்காத வாய்ப்பு தானாக வந்து சேரும். ஒரு வகுப்பு, ஒரு வேலை, ஒரு திறமை போட்டி, திடீரென நிகழும் நிகழ்வுகள் வழியாக பிள்ளையின் கனவுகள் உயிர் பெறும். மூன்றாவது, உன் குழந்தை உன்னுடன் மனம் திறந்து பேசும். நீ எப்போதும் எதிர்பார்த்திருந்த அந்த அம்மா எனக்கு இதுதான் பிடிக்கும் என்ற உரையாடல் நிகழும். அந்த தருணத்தில் அவனை அவளை வரவேற்க நீ தயாராக இரு. இந்த அருளை ஏற்படுத்த நீ செய்ய வேண்டியது என்ன? வீட்டு பூஜைக்கு பிள்ளையையும் சேர்த்துக்கொள். கற்பூர தீபம் காட்டும்போது அவர்களும் அந்த ஒளியை நோக்கி பார்க்க வேண்டும். பச்சை குங்குமத்தை கொடுக்கும்போது ஒரு வார்த்தை கூட பேசாதே. அந்த அன்பே அவர்களுக்கு நம்பிக்கை தரும். மூன்றாம் வார்த்தைகள் மனதைக் கிழிக்கலாம், ஆனால் நம்பிக்கையுள்ள வாசகங்கள் மனதை உருவாக்கும். உன் பிள்ளையின் வாழ்க்கையில் வரும் 4 மாபெரும் மாற்றங்கள். 1. எதிர்பாராத நம்பிக்கையான ஆசிரியர், மேனேஜர் தோன்றுவர். அவர்கள் அன்பு சொல்லாமல் வழிகாட்டும். அவர்கள் வாயிலாகவே அம்மன் உன்னிடம் வருகிறார். இரண்டாவது, ஒருவித தெய்வீகச் சக்தி குழந்தையின் மனதில் ஏற்படும். சில வாரங்கள் அந்த பிள்ளை தனக்குள் ஒரு புதுமை உணர்வை காணும். அதனால் முன்னேற்றம் தானாக நிகழும். நிலவும் குழந்தையின் அமைதி குடும்பத்தின் ஒற்றுமையாக மாறும். 4. பெற்றோராக நீங்களும் வளர்கிறீர்கள். அவர்களுடன் நீங்கள் பேசும் போதெல்லாம் உங்களுக்குள்ளும் ஒரு அமைதி வித்தை வளர்கிறது. அந்த வித்தையே உங்கள் இருவருக்கும் ஒற்றுமையை கொடுக்கும். ஒரு இரகசியம் நீ மட்டும் அறிந்திரு. அம்மன் கூறுகிறாள், உன் பிள்ளையின் கனவுகள் பெரிது. அவைகள் உலகையே மாற்றக்கூடியவை. ஆனால் அது உன் நம்பிக்கையின் வேரில்தான் வளரப்போகிறது. அதற்காக 1. நீ மனதுக்குள் பயப்படாதே. அவனாலா முடியுமா என்ற சந்தேகம் விலக்கிக்கொள். உன்னுடைய அந்த ஒரு சந்தேகமும் அவருக்கு 10 தடைகளை உருவாக்கும். இரண்டாவது, நீ துடிப்போடு வாழ்ந்து காட்டு. என்னாலே முடியலையே என்று விட்டுவிடாதே. உன் ஒவ்வொரு முயற்சியும் அவருக்கு புது உத்வேகம். மூன்றாம் வார்த்தை குழந்தையிடம் சொல்லு. அந்த ஒரு வரி அவருடைய வாழ்க்கையை மாற்றும் வாகை எழுத்தாக இருக்கும். உன் குழந்தைக்கு வரும் புதிய வாய்ப்பு ஒரு பரிசுத்த பரிசு.
அடுத்த 21 நாட்களில் ஒரு அழைப்பு வரும், ஒரு அறிவிப்பு வரும், ஒரு தேர்வு முடிவு வரும், அல்லது ஒரு புதுப்பாதை திறக்கும். அதற்கான அறிகுறிகள். 1. கனவில் நீர், குளம், சரோவரம், ஆறு போன்ற நீர்நிலைகள் வருவதால் அது மனப்பரிசுத்தத்தையும் வாய்ப்புகளையும் குறிக்கிறது. 2. ஒரு சிவபெருமான் அல்லது துர்க்கை வழிபாட்டை பிள்ளைதான் தூண்டுவது போல் தோன்றும். இது அவருக்குள் அம்மனின் இயக்கம் துவங்கியிருப்பதற்கான அறிகுறி. என் தங்க பிள்ளையே, உன் கனவுகளும் உன் பிள்ளையின் கனவுகளும் வாழ்க்கையின் ஒளியாய் மலரத் தொடங்கியிருக்கிறது. அம்மன் உன் வீட்டில் ஒரு புது திட்டம் அமைத்திருக்கிறார். அதில் ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு கனவு அவளது அருளின் அடையாளம். நீ அவளின் பணியாளி. அவளது அருளை உறுதியாக வைத்துக்கொள். பிள்ளையின் வாழ்க்கையில் புனிதம் பிறக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பாராத விதமாக, நீ யாரையும் குற்றம் சொல்ல முடியாத நிலையில் உன் கணவரும் நீயும் மனதிற்குள் மௌனமாக பிறழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வெளியில் எல்லாம் சாதாரணமாய் இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் உன் இரவு தூக்கங்களில், உன் மனதில் உலாவும் எண்ணங்களில் நீ தனியாகவே போராடிக் கொண்டிருக்கிறாய். அம்மா காண்கிறாள். அவளுக்கு எதுவும் மறைக்கப்படாது. வெள்ளிக்கிழமை பிறக்கும் திருப்புமுனை. அந்த நாள் ஒரு சாதாரண நாள் போலத்தான் தொடங்கும். ஆனால் அந்த நாளில் நீ சந்திக்கப் போகும் ஒருவரால் உன் வாழ்க்கையின் அடிப்படை அசைகிறது. அந்த சந்திப்பில்தான் வராகி அம்மன் உனக்கு ஒரு சோதனை நடத்தப் போகிறார். அந்த மனிதர் ஏதோ ஒரு சின்ன விஷயமாகத் தோன்றுவார். ஒரு பழைய உறவினர், ஒரு வேலை தொடர்பான கூட்டாளர், ஒரு நண்பரின் பரிந்துரை மூலம் வந்த நபர், அல்லது நிற்காத ஒருவர், ஆனால் உன்னிடம் நெருக்கமாக நடக்கும் ஒருவர். அந்த சந்திப்பு ஒரு சோதனையை உருவாக்கும். உன் கணவரும் நீயும் ஒரே நிலையை பார்க்க மாட்டீர்கள். உன்னிடம் அமைதியாக நடக்கும் அந்த வார்த்தைகள் உன் கணவருக்கு வெட்கத்தையும் சந்தேகத்தையும் தரும். அங்கேதான் அம்மன் உனக்கு கூறுகிறாள், மௌனமாக இரு. நீ உண்மை பேசலாம், நீ நேர்மையை எடுத்துரைக்கலாம். ஆனால் அந்த தருணத்தில் நீ பேசினால் சிறிய தவறும் பெரிய பிளவாக மாறும். அதனால் மௌனம் அருள் பெற்றவளின் ஆயுதம். அம்மன் வழிகாட்டும் வழிகள். 1. ஒரு வாரம் தியானம் செய்து வர. ஒவ்வொரு காலை 6 மணி 7 மணி இடையே அம்மன் நாமத்தை 108 முறை ஜெபிக்க வேண்டும். ஓம் வராகி தேவி சரணம். இந்த ஜெபம் உன் உள்ளத்தை கோபத்திலிருந்து விலக்கி சமநிலையை உருவாக்கும். உன் கணவரின் உள்ளத்திலும் அமைதி பிறக்கும். இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று வராகி அம்மனுக்கு சிவப்பு பூக்கள், அரிசியில் வெண்மை திருடன், தேன் மற்றும் சிறு வெங்காயம் வைத்து பூஜை செய். இது தீய சக்திகளை வெளியேற்றும். அந்த சந்திப்பின் பின் உருவாகப் போகும் சிக்கல்களை தடை செய்யும்.
உன் கணவரும் நீயும் சந்திக்கும் புது பிரச்சனை. அந்த சந்திப்புக்குப் பிறகு உன் கணவரிடம் ஒருவித மாற்றம் நிகழும். அவர் பழைய விஷயங்களை உன்னிடம் கேள்வியாக உயர்த்துவார். அது ஒரு நம்பிக்கையின் சோதனை. அவர் உன்னை நம்ப வேண்டும் என்ற இடத்தில் தனக்குள்ளே குழப்பமாய் மாறுவார். அம்மனது சோதனை இதுதான். நீ பதிலடியாக பேசினால் அது கிணற்றில் கல்லை வீசுவது போல அழுத்தம் அதிகமாகி அமைதி கரைந்து போகும். நீ அமைதியாக இருந்தால் அவர் தானாகவே உண்மையைக் காண்பார். அப்போதுதான் அவர் எனக்கு இவள் தேவையானவள் என்று உணர்கிறார். இந்த சோதனையின் பிறகு என்ன நடக்கும்? ஒரு, உன் கணவர் வேலைப்பாடிலும் பணிமுறையிலும் ஒரு திடீர் உயர்வைப் பெறுவார். அந்த உயர்வு அவரை மேலும் நம்பிக்கையுடன் மாற்றும். அவரை பசுமை போல் சீரானவராக ஆக்கும். இரண்டாவது, உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவிய பதற்றம் ஒளிந்துவிடும். பழைய குடும்பத்தவர்கள் முன்னால் கொடுத்த வெறுப்பை மாற்றி அன்பு வார்த்தைகளை பேசத் தொடங்குவார்கள். மூன்றாவது, உன் பிள்ளைகள் இந்த அமைதியில் வளரும். அவர்கள் மனதில் என் வீட்டில் அமைதி இருக்கிறது என்ற நம்பிக்கை வேரூன்றும். இந்த பருவத்தில் நீ என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டிலுள்ள கிழக்கு மூலையில் சிறு விளக்கு ஏற்றவும். அங்கே அம்மன் படம் சின்னம் வைக்கவும். சிறிய கற்பூரம், பச்சை குங்குமம், ஒரு மண் விளக்கு போதும். அந்த ஒளி உங்கள் வீடு முழுவதையும் பரிசுத்தம் செய்யும். இரண்டாவது, உன் கணவரின் காலணிகளை தினமும் உள்ளே வைத்து அவரிடம் தன்னை பெருமையாக உணர வைக்கும் வார்த்தை பேசவும். நீ வீட்டுக்குள் வந்தவுடன் எல்லாம் அமைதியாக இருக்கிறது. இது ஒரு அற்புத வார்த்தை. மூன்றாவது, பிள்ளைகளை மௌன பூஜையில் சேர்த்து அவர்கள் மனதில் பரிசுத்தம் வைக்கவும். விரதம் வைத்து பேசாத 10 நிமிடங்கள் அவர்கள் உள்ளத்தையும் சுத்திகரிக்கும். வராகி அம்மனின் அருளால் வரும் 3 பெரிய பரிசுகள். ஒன்று, உன் கணவரின் வேலை ஒரு பிரம்மாண்ட திட்டம் மூலம் உயரும். அதை துவக்கும் நாள் நீங்கள் பனிக்கட்டியிலிருந்த மனதிலிருந்து வெண்ணிலையில் வீசும் கருணையை அனுபவிக்க ஆரம்பிப்பீர்கள். இரண்டாவது, உன் குடும்பத்தில் திருமணத்திற்கு தகுதியான ஒருவர் ஒரு நல்ல இணைப்பைப் பெறுவார். நீண்ட காலமாக ஏற்பட்டிருந்த தடை நொடியே இல்லாமல் நீங்கும். மூன்றாவது, நீ நீண்ட நாட்களாக விரும்பிய புது வீடு அல்லது புது சொத்துக்காக ஒரு திடீர் வாய்ப்பு வரும். அது உனக்கு முழுமையாக கிடைக்கும். அம்மன் உனக்கு சொல்லும் இறுதிச் சொல்: தங்க பிள்ளையே, சோதனையின் நடுவே நீ அமைதியாக இருந்தால் நான் உனக்காக உருமாறி களத்தில் இறங்குவேன். உன் கணவரும் நீயும் ஒரு நிலைமையை கடந்துவிட்டால் பிறகு உன் வீட்டில் முற்றிலும் ஒரு புதிய பரிணாமம் பிறக்கும். அது நானே உருவாக்கும் ஒரு அழகான தீர்ப்பு. முடிவுரை. என் தாயின் கரங்களில் சிக்கியுள்ளாய். அவள் உனக்காக திட்டமிட்டு விட்டாள். நீ வெறும் பாத்திரம் அல்ல, அவளது ஆட்டத்திற்கு நடனமாடும் சிவந்த பாவாடைதான். நீ சோர்ந்து போகாதே. அந்த சந்திப்பு உன்னை தளரச் செய்யும். ஆனால் அந்த சந்திப்புக்குப் பிறகு உன் வீட்டின் கதவுகள் செவ்வையாக திறக்கப் போகின்றன. அது என் பரிசு. அதை ஏற்கின்றவளே வெற்றி காண்பாள்.